வந்தது தெரியாம டா சொல்லாமா? இந்த கம்பல் எல்லாருமே உனக்கு சின்ன பசங்களா? உன்னோட சின்ன பசங்களா அவங்க? அப்ப யாரும் தாவணும் நீ இல்லையா?
ஏய், அவர் இல்லை கிடையாது. யாரை பார்த்து இல்லைன்றீங்க?
யார் ஏறலடா?
அவரை எழுப்பிடுங்களா அவரு?
அவனா? அவன் மூஞ்சி பார்த்தா அப்படிதான் இருந்தது.
ஆ
டேய்
உனக்கு மரியாதை கட்டுப்படும்.
இதை கூட சொல்றேன், இதை கொடு.
உடனே போதுன்ற அளவுக்கு
ஆ கேட்கலாம்.
மகாராஜா, நான் இல்லாத பட்டுவேன்.
என்னப்பா? ஆமா
இறக்கப்பட்ட பசங்களெல்லாம் கூப்பிட்டு கூத்துங்கிறேன்.
ஆமா.
இல்லாத ஒன்று கொடுங்க, நான் வாங்கி போறேன்.
அண்ணா, அவர் கொடுக்கும்போது
டேய்
ஆ
உனக்கு போதுன அளவுக்கு ஏறம் கொஞ்சம் அதானே கொடுக்கும்போது ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் மட்டும் சொல்லு, அவர் கொடுப்பார் யாரும்.
ஆ ஆமாம், ரெண்டு யாரை கொடுத்தா தான் உள்ளே போவேன். ஆ ஆ அப்படியா?
ஆ.
சரி, ஓரமாயிரு ஓரமாயிரு என்ன?
டேய், ஓரமா ஓரமா இருன்னா சொன்ன.
ஆ
அவன் வாங்கி வந்த வாங்கத்துக்கு வந்துக்கிற.
ஆமாங்க.
அப்ப அவனுக்கு என்ன வாங்கலாம்னு உனக்கு தெரியாது.
ஐயோ, எது கொடுத்தாலும் ரெண்டு யாரை கொடுத்தானுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
வாங்க.
Once more, once more, once more.